அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
மத்தேயு பதினாறு இருபத்தி மூன்று. நீ எனக்கு தடையாய் இருக்கிறார். தெய்வமே, நீர் தடைகளை தகர்க்கின்றவர். இஸ்ராயேல் மக்கள் வழிநடக்க வெயிலும் இருளும் தடையாய் இருந்த பொழுது பகலிலே மேகத்தூணாய் இரவிலே நெருப்புத்தூணாய் இருந்தீர். செங்கடல் தடையாய் இருந்த பொழுது இரண்டு பாகமாக பிரித்து கால்நடையாமல் நடக்க வைத்தீர். தானியேலுக்கு தடையாய் சிங்கங்கள் இருந்த பொழுது அதன் வாய்களை கட்டி போட்டீர். எரியும் தீச்சூளை மூன்று இளையோருக்கு இருந்த பொழுது வானதூதரை அனுப்பினீர். இறப்பும் துக்கமும் விசுவாச வாழ்வுக்கு தடையாய் இருக்கும் பொழுது உயிரை கொடுத்து மீட்டு கொண்டீர். எங்கள் வாழ்வில் நேரிடும் எத்தனையோ தடைகளை தகர்த்தெறிந்து நாங்கள் நலமுடனும் வளமுடனும் வாழச் செய்கிறீர். எங்கள் வாழ்வின் வழியை செம்மைப்படுத்தி அனுதினமும் வழிநடத்தி இருக்கிறீர். ஆனால் நாங்களோ எங்கள் கோபத்தால், சந்தேகத்தால், கெட்ட எண்ணங்கள், தீய செயல்களினால், பொறாமையினால், பக்தி இல்லாமையினால், விசுவாச குறைபாட்டினால் உம்மோடு இணைந்து வாழ்வதற்கு தடை கற்களை ஏற்படுத்தி இருக்கிறோம். பிறருமை நோக்கி வர நாங்கள் தடையாக இருந்திருக்கின்றோம். ஆண்டவரே, நாங்கள் எங்கள் வாழ்வை சீர்படுத்தி கொண்டு உமக்கு தடை கற்களாய் இல்லாமல் படிக்கற்களாய் வாழ இன்னும் அநேக மக்கள் உம்மை தேடி வர, நாடி வர நாங்கள் ஒரு சிறு கருவிகளாய் இருக்க எங்களை வழிநடத்தி அருளும் சுவாமி. ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.